ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்றைக்கி பூரி மசாலா இல்லைன்னா பூரி கிழங்கு மசாலா எப்படி செய்ய போகிறோன்றது தான் காமிக்க போகிறோம். இதுக்கு வந்து 300 கிராம் உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கை வேக வச்சு தோல் உரித்து மசிச்சு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. 300 கிராம் உருளைக்கிழங்குக்கு 500 கிராம் பெரிய வெங்காயம் இந்த மாதிரி நீட்டு நீட்டமாக வெட்டி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள் காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகாய், தேவையான அளவு கருவேப்பிலை, கொஞ்சோண்டு இஞ்சியும் பூண்டும் இந்த மாதிரி பொடுசாக நறுக்கி வச்சுக்கோங்க. தேவையான அளவு உப்பு, அப்புறம் மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் 2 டீஸ்பூன் பொட்டுக்கடலை மாவு. இதில் வந்து பொட்டுக்கடலை இல்லைன்னா பொரிக்கடலையை வந்து நீங்கள் மிக்சியில் ஒரு சுற்று சுற்றினாலே இந்த மாதிரி பவுடராக வந்துடும். அது வந்து 2 டீஸ்பூன் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு அகலமான பேனில் தேவையான அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து வெட்டி வச்சுருக்க இஞ்சியும் பூண்டையும் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் கடுகும் உளுத்தம்பருப்பும் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் கடலைப்பருப்பும் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து பச்சை மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாத்தையும் ஒன்றா போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் இப்போ வதங்கிருச்சு. இந்த அளவு வதங்கினா போதும். இப்போ நம்ம மசிச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்கை ஆட் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு போட்டு நல்லா கிளறிக்கோங்க. இப்போ மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி கிளறிக்கோங்க. நல்லா கிளறிட்டு கொஞ்சமாக நீங்கள் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இதில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது ஒரு கொதி வரணும். 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை மாவை வந்து ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நீங்கள் கலந்துக்கோங்க. டைரெக்டாக நம்ம பொடியை வந்து அதில் தூவினோன்னா கட்டி ஆகிடும் அங்கங்கே. அதனால் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கலந்து ரெடியாக வச்சுக்கோங்க. கொதி வந்துருச்சு. இப்போ சிம்மில் வச்சுட்டு நீங்கள் ஒரு மூடி போட்டு அதை கொஞ்சம் நேரம் வச்சுருங்க. இந்த வெங்காயம்லாம் நல்லா வேகும் அப்போ தான். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வெந்துடுச்சு. நம்ம கிளறி பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பொரிக்கடலை எல்லாம் கலந்து தண்ணியில், அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த பொட்டுக்கடலை மாவு இதில் ஆட் பண்ணுறனால உங்களுக்கு இந்த பூரி மசால் வந்து கொஞ்சம் திக்காக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதனால தான் நம்ம இறக்குறதுக்கு முன்னாடி இதை வந்து ஆட் பண்ணி ஒரு கிளறு கிளறிட்டு நம்ம இறக்கிக்கலாம். இப்போ ஆஃப் பண்ணிடலாம் நம்ம.
சுவையான உருளைக்கிழங்கு மசால் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து பூரி, சப்பாத்தி, அதுக்கப்புறமா மசால் தோசைக்கும் உள்ள நடுவில் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்ஸாக போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.